කියුම් පෙරුම් වලින් ඔබට ජයෙන් ජය ලැබේවා. නැටුම් ගැයුම් රඟන වයන රැඟුම් වැයුම් තුලින් ඔබට.
எங்களைப் போல இயேசுவும் குழந்தை இயேசுவை போற்றி பாடுவோம் கவிதை.
உதவி செய்ய யாரும் இல்லை, எங்களுக்கு ஒரு வாய் சோறு போட யாரும் இல்லை. எல்லாரும் எதிர் வெறுத்து தள்ளினார்கள், எல்லாரும் தள்ளி ஒதுக்கினார்கள். அந்த நாட்களில் எல்லா இடங்களிலும் நாங்கள் போய் மாறினதை போல இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில வந்த பொழுதும், இயேசு கிறிஸ்து எங்கள் ஜீவியங்கள்ல வந்த பொழுதும் தரித்திரங்கள் மாற ஆரம்பித்தது. அதே போலதான் ஒருவருடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து வருகிற பொழுது சரித்திரங்கள் மாற ஆரம்பிக்கிறது. எங்களை ஒதுக்கின குடும்ப கிராமங்கள், எங்களை தள்ளி போட்ட கிராமங்கள் மத்தியிலே எங்களை கர்த்தர் தலை உயர வைத்தார். இயேசு கிறிஸ்து எங்கள் சரித்திரங்களை மாற்றினார். எனக்கு அருமையானவர்களே, இதை போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் தரித்திரங்களையும் சரித்திரங்களையும் இயேசு கிறிஸ்து மாற்ற வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு கிராமங்களை பாருங்கள், நம்முடைய தமிழ் ஜனங்கள் அழிந்து போகிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய ஜீவனை அழித்துக் கொள்ளுகிறான். கடந்த காலத்திலே எங்கள் இலங்கை தேசத்திலே 35 வருடங்கள் யுத்தங்கள் நடந்தது. இந்த யுத்தங்களினால் எத்தனையோ பேர் ரத்தம் சிந்தி மரித்து போனார்கள். கடந்த 2004ஆம் ஆண்டு எங்கள் தேசத்திலே சுனாமி வந்தது. சுனாமியினால் எத்தனையோ ஜனங்கள் அழிந்து போனார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ் ஜனமாகிய நம்முடைய ஜனம் தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளுகிற காலம். இன்றைக்கு பாருங்கள், எத்தனையோ பேர் குடிவெறியினால் தங்களை தாங்களே அழிக்கிறார்கள். எத்தனையோ பேர் வெற்றிலையினால் தங்களை தாங்களே அழிக்கிறார்கள். எத்தனையோ பேர் ஐஸ் போதையினால், ஹெரோயினால், கஞ்சாவினால் தங்களை தாங்கள் அழிக்கிறார்கள். இதற்காகத்தான் கடந்த நாட்களிலே உபவாசித்து தேசத்துக்காக நான் மன்றாடினேன். அந்த மன்றாட்டத்தின் நிமித்தம் என் இருதயத்திலே என் கடவுள் ஒரு பாரத்தை போட்டார். அந்த பாரத்தை சுமந்தவனாய்த்தான் நான் கிராமத்துக்கு கடந்து போய் என் தமிழ் ஜனங்கள் வாழ வேண்டும், தமிழ் ஜனங்களுடைய வாழ்க்கை விருத்தியாக்கப்பட வேண்டும், தமிழ் ஜனங்களுடைய ஜீவியங்கள் விருத்தியாக்கப்பட வேண்டும் என்று இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுகிறேன். இன்றைக்கு பாருங்கள், ஒரு அழகாய் இருக்கிற குடும்பங்கள் குடிவெறியினால் அலங்கோலப்படுகிறது. நன்றாய் வாழ வேண்டிய குடும்பங்கள், நன்றாய் ஜீவிக்க வேண்டிய குடும்பங்கள், நன்றாய் இருக்க வேண்டிய சமுதாயம் இன்றைக்கு குடியினால் கெட்டு போகிறது, குடிவெறியினால் பாழாக்கப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த காரியத்தை விட்டு நம்முடைய தமிழ் ஜனம் மனம் திரும்பினால் நம்முடைய ஜனங்கள் மனம் திரும்பினால் நம்முடைய சமுதாயம் விருத்தியாக்கப்படும் அல்லவா? நம்முடைய குடும்பங்கள் சந்தோஷமாய் வாழ்க்கை நடத்தும் அல்லவா? நம் தமிழ் ஜனங்களுடைய ஜீவியங்கள் உயரும் அல்லவா? சில நேரம் இந்த கிராமத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த கிராமத்தில எத்தனை பேர் இன்னைக்கு வேலைக்கு போறான். 3000 சம்பளத்தை அவன் எடுத்தான்னா வீட்டை வருகிற ஒரு 2000க்கு குடிச்சிட்டு 1000 ரூபாய் கொண்டு பிள்ளை பஞ்சாதிட்ட கொடுக்கிறான். பஞ்சாதி அந்த 1000 ரூபாய்க்கு எப்படி அந்த பொருட்களை வேண்ட முடியும், குடும்பத்தை நடத்த முடியும்? இன்னைக்கு குடிக்கிற பணத்தை சேர்த்து வைத்தால் குடும்பங்கள் வாழும் அல்லவா? கிராமங்கள் வாழும் அல்லையா? நம்முடைய சமுதாயம் வாழும் அல்லவா? இதை யோசிக்கிறதுக்கு மனிதன் இல்லையே, இதை தட்டி கேட்க மனிதன் இல்லையே, அதை குறித்து வெளிப்படுத்த மனுஷன் இல்லையே. எனக்கு அருமையானவர்களே, நான் இதை உணர்ந்தவனைத்தான் உங்களோடு கூட பேசுகிறேன். உங்கள் கிராமத்தில் இருக்கிற நபர்கள் குடிக்கிற பொழுது அவர்களை நித்தாட்டி சொல்லுங்கள், நீ குடிக்கிற இந்த பணத்தை உன்னுடைய எதிர்காலத்துக்காக சேர்த்து வை. ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் குடிச்சானா இருந்தா ஒரு மாசத்துக்கு 3000 ரூபாய்க்கு குடிக்கிறான். 12 மாசத்துக்கு 3 12 36, 36,000 ரூபாய்க்கு குடிக்கிறான். ஒரு மனுஷன் 3 வருஷம் 100 ரூபாய் படி 3 வருஷமா குடிச்சான்னா 1 லட்சம் ரூபாய்க்கு குடிக்கிறான். ஒரு மனுஷன் 100 ரூபாய்க்கு குடிக்க முடியுமா? அதே கணக்கை 300 ரூபாய் படி பாருங்கள், எத்தனை லட்சம்? 3 வருஷத்துல 3 லட்சம். 3 வருஷத்துக்கு நீங்க சேர்த்து வைத்தாலும் 3 லட்சம் பணத்தை சேர்க்க முடியாது. உங்கள் பணம் வீணாகவே அழிந்து போகிறது. எனக்கு அருமையான சகோதரர்களே, சில நேரம் நீங்களும் குடிக்கிறவர்களாய் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற பொழுது உங்கள் எதிர்காலம் வளமானதாய் மாறும். இன்றைக்கு சுனாமியினால் அழிந்தது போதும், இன்றைக்கு யுத்தத்தினால் அழிந்தது போதும், இன்றைக்கு சமுதாயம் சாராயத்தினாலும் அநீதியினாலும் அக்கிரமத்தினாலும் அழியக்கூடாது. நம்முடைய சமுதாயம் வாழட்டும், நாங்கள் எதிர்காலங்கள் சுபிக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து நிகழ்வுகளை கடந்து போகலாம்.
டக்கரு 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 டக்கரு.